அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலையில் நாட்டமின்றி ஆழமான யோசனையில் மூழ்கியிருந்தான் மகேஷ். இவனுடைய யோசனை முழுவதும் மனைவி கௌரியை பற்றித்தான். நல்ல குடும்பத்து பெண், அம்மாவின் பிடிவாதம், இது இரண்டும் சேர்ந்து கணவனை இழந்து தனிமரமாய் நின்ற கௌரியை கரம் பிடிக்க வைத்துவிட்டது. மகேஷுக்கும் கௌரியை முழுமையாக பிடித்திருந்தது. அவள் மனைவியாக முடிவான மறுநிமிடமே அவளுடைய கடந்த கால சம்பவங்களை அப்படியே புதைத்துவிட்டுத்தான் கௌரியை மனம் முடித்திருந்தான் மகேஷ். உயிருக்குயிராய் விவேக் என்பவனை காதலித்து மனம் முடித்த கௌரி மறுநாள் அவனோடு வண்டியில் போய் விபத்துக்குள்ளாகி ஒரே நாளில் விதவையாக்கப்பட்டவள் கௌரி. மகேஷை மனம் முடித்து மாதம் 4 முடிந்துவிட்டது. சில சமயங்களில் கௌரியின் வாடிய முகத்தை பார்க்கும் மகேஷிற்கு அவளுடைய காதலனின் நினைவுகளாக இருக்குமோ என்ற சந்தேகத்தில் மனமுடைந்து போனான். கேட்கவும் முடியவில்லை. கேட்கத்தான் முடியுமா? இதே ரீதியில் போனால் வாழ்க்கை என்னாவது? விரும்பித்தானே கரம் பிடித்தேன். இப்போது அவளை கண்டிக்க நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? கண்டித்து அது விபரீதமாகிவிட்டால்? இருப்பினும் இப்போது அவள் என் மனைவியாயிற்றே. மகேஷின் சிந்தனைகள் பலவாறாக கிளைவிட்டது. விவேக்கின் தங்கை பிரியா கௌரியை காண வந்திருந்தாள். மகேஷ் வேலையிலிருந்து அதுவரை வரவில்லை. வரும் நேரம்தான். அண்ணி கணீரென்று கூப்பிட்டாள் பிரியா. குரல் கேட்டு கௌரி வாசலுக்கு வர பிரியா நின்றிருந்தாள். வா பிரியா, எப்படி இருக்க? வரவேற்று அமர வைத்தாள் கௌரி. நல்லா இருக்கேன் அண்ணி. ஊர்லேருந்து நேற்று தான் வந்தேன். உங்களை பற்றி அம்மா சொன்னாங்க, உடனே பார்க்க வந்துட்டேன் அண்ணி. வார்த்தைக்கு வார்த்தை உரிமையோடு அண்ணி என்று அழைத்தாள் பிரியா. ஒரு சின்ன ரிக்வஸ்ட். என்ன அண்ணி? இனிமே என்னை அண்ணின்னு கூப்பிட வேணாம். கௌரி சொல்ல பிரியாவுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்கிறீங்க அண்ணி? பிரியா கனமான குரலில் கேட்டாள். ஆமாம் பிரியா, உங்கள் அண்ணன் கூட சேர்ந்து வாழ எனக்கு கொடுத்து வைக்கலையே. அதுக்காக இனிமேலும் நான் அவரோட மனைவின்னு நீ நினைக்கிறது சரியில்லை. கௌரி சொன்னதை பிரியாவால் ஜீரணிக்க முடியவில்லை. நீங்கள் சொல்கிறத என்னாலவே ஏற்றுக்க முடியல. என்னதான் இன்னொரு கல்யாணம் ஆனாலும் முதல் வாழ்க்கையை யாராலையும் மறக்க முடியாத அண்ணி. காதல் நினைவுகளை ஒரு தடவையாவது நினச்சி பார்த்தே ஆகணும். நீங்கள் மனசில் எதையே நினச்சிட்டு இப்படி பேசுகிறீங்க. கரெக்ட், நான் நினைக்கிறது என் கணவர் மட்டும்தான். அதனால தான் இப்படி சொல்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தால் காதல் நினைவுகள் பசுமைதான். ஆனால் இப்போது எனக்கு அது பகைமை பிரியா.
பிரியா விடவில்லை. ஆயிரம் தான் காரணம் சொன்னாலும் மனசாட்சியை ஏமாற்ற முடியாது. தொட்டு தாலி கட்டின எங்கள் அண்ணன் இறந்துட்டாலும் அவர் உங்களுக்கு கணவன் தான். வாதமாகவே நினைத்து பேசினாள் பிரியா. பதிலுக்கு கௌரி, ஒத்துக்கிறேன் பிரியா, மனசாட்சிப்படி என் கழுத்தில் மகேஷ் தாலி கட்டாத அந்த நிமிஷம் வர நீ சொல்கிறது உண்மைதான். இப்போ நான் இன்னொருத்தரோட மனைவி. என்னோட இறந்த காலங்களை அப்படியே புதைச்சிட்டு என்னையே நம்பி வாழற அவருக்கு நான் முதல் மனைவி தான். அவரும் அப்படித்தான் என்னை நினச்சிட்ருக்காரு. அப்படிப்பட்ட அவருக்கு மனதால் கூட துரோகம் செய்ய நான் விரும்பலை பிரியா. நல்ல வேளை, எங்கே பழைய வாழ்க்கையை நினைத்து கிடைத்த வாழ்க்கையை கெடுத்து கொள்வார்களோ எனோ பயந்திருந்தேன். ஆனால் இவர்களோ வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் என்று பழையவற்றை மறந்து தன்னையே கணவனுக்காக மாற்றிக்கொண்டார்கள். இந்த வாழ்க்கை என்றென்றும் நிலைக்கட்டும். மனதுக்குள் வாழ்த்திய பிரியா கௌரியை அழுத்தமாக பார்த்தாள். என்னை மன்னிச்சிரு கௌரி என்று கூறி வெளியேறினாள். கௌரிக்கு ஒன்றும் புரியவில்லை. விவேக் இறந்த மறுவாரமே என்னை மறுமணம் செய்ய சொல்லி அதிகமாக வற்புறுத்தியவள் இவள்தான். இப்போது என்னிடமே வந்து வாதம் செய்துவிட்டு போகிறாளே. குழம்பியபடி இருக்கையில் அமர்ந்தாள் கௌரி. அதுவரை அவர்கள் பேசியதை பிரியாவை பின்தொடர்ந்து வந்த மகேஷ் மறைவாக நின்று வரிவிடாமல் கேட்டிருந்தான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.